நல்லா காரசாரமாக ஒரு கோவக்காய் வறுவல் எப்படி செய்யலான்னு ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாக பார்த்துடலாங்க. ஸோ கோவக்காயை வந்து நல்லா சூப்பராக வந்து இந்த அளவுக்கு செய்கிறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கணும். அது நல்லா ஹீட் ஆனதும் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். கடுகு 1/4 ஸ்பூன் அளவுக்கும் கூடவே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். ஸோ கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கூடவே நான் கோவக்காவை வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேங்க. நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் ரவுண்ட் ஷேப்பாகவும் கட் பண்ணிக்கலாம், நம்மளோட விருப்பம் தான். ஸோ எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த எண்ணெயிலேயே வந்து இந்த கோவக்காய் நல்லா வதங்கி சுருண்டு வரணும். ஸோ இதுக்கு டேஸ்ட்டு கூடுதலாக கிடைக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் போல் உப்பு வந்துட்டோம் சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ்அப் பண்ணிக்கலாங்க. ஸோ எண்ணெயிலே இது நல்லா வெந்து சூப்பராக சாஃப்டாக வந்துருந்ததுன்னா போதும், நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஸோ 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நல்லா வதங்கி வந்திருக்கு. ஸோ கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சி. ஸோ இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ இது கூட வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து தனியா தூளையும் சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம குழம்பு மிளகாத்தூள், அப்படி இல்லைன்னா நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு 1/4 ஸ்பூனை விட அதிகமாக சேர்த்துருக்கேன். ஸோ கலர் நல்லா டார்க்காக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஸோ நல்லா சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே வந்து நல்லா பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி எடுத்துட்டோன்னா சூப்பர் டேஸ்டியான கோவக்காய் வறுவல் ரொம்ப குயிக்கான நேரத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக இது குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிக்கிற அளவுக்கு இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதத்துக்கெல்லாம் சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை பண்ணக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Ayaz simple கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.